ஒண்ணும் இல்லை, ரிலாக்ஸ், ரெஸ்ட் எடுத்துக்க.
கங்கா எப்படி இருக்கா?
She's all right. Hospital admit பண்ணிருக்கோம், அவ நல்லா இருக்கா.
வாங்க வாங்க போய் பார்க்கலாம். பாவம் எப்படி இருக்காளோ.
நாம இப்ப அங்க போக கூடாதம்மா.
ஏன்?
போனா போனா போலீஸுக்கு தெரிஞ்சிடும்.
அப்ப நீங்க என்ன போலீஸ்க்கு தெரியப்படுத்தவே இல்லையா?
பிரியா, பிரியா, என் தம்பி வினோத்.
அதுக்காக
ஐயா பெரியா கூப்பிடுறாங்க.
வரேன்னு சொல்லு. பிரியா,
போலீஸ் வந்திருக்கியா?
அவங்க ஏதாவது கேட்டாங்கன்னா எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிடு ப்ளீஸ், எனக்காக.
இன்ஸ்பெக்டர், திரும்ப திரும்ப சொல்றேன், கங்கா இந்த வீட்டுல திருடு போது மாட்டிக்கிட்டா, அதனால ஒரு வாரம் வேலைக்கு வரல.
அவ நடத்த சரியில்லைன்னு நாங்க அப்பவே அவளை வேலையை விட்டு நிறுத்திட்டோம்.
ரொம்ப நல்லா இருக்கு. வினோத் ஊர்லயே இல்ல, அந்த சம்பவம் இந்த வீட்டுல நடக்கவே இல்ல. இத நாங்க நம்புறோம். இல்ல, பாதிக்கப்பட்ட பொண்ணு கங்கா தன்னோட ஸ்டேட்மெண்ட்ல அந்த சம்பவம் இந்த வீட்டுல நடந்ததாகவும் அதை உங்க வீட்டு மருமக பிரியங்கா நேர்ல பார்த்ததாகவும் சொல்லியிருக்கா. இந்த வீட்டுல நடந்த கற்பழிப்ப மறைக்க பாக்குறீங்களா?
இன்ஸ்பெக்டர், வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க.
மிஸ்டர் சேகர், இந்த வீட்டுல நடந்த கொடுமையை நேர்ல பார்த்த பிரியங்காவை நான் விசாரிக்கணும். I want to see her.
Priyanka உடம்பு சரியில்லை, அவளை பார்க்க முடியாது.
ஏன்? சம்பவத்தை நேர்ல பார்த்த அதிர்ச்சியில பாதிக்கப்பட்டிருக்காங்களா?
அப்படி ஒரு சம்பவமே நடக்கல சொல்லிட்டு இருக்கோம், திரும்ப திரும்ப பொய்ய சொல்லி அது உண்மையாக்க பாக்குறீங்களா?
சாட்சியை விசாரிக்க தடையா இருந்தீங்கன்னா சட்டத்து மூலமா உங்களுக்கு என்னால தண்டனை வாங்கி தர முடியும். இது சாதாரண கேஸ் இல்ல. Cruel rape and attempt to murder. கோர்ட்ல நிரூபணமானா என்ன தண்டனை கிடைக்கும்னு உங்களுக்கே தெரியும். மரியாதையா பிரியங்காவை வர சொல்லுங்க.
Inspector, mind your words.
Susheela, நீ போய் பிரியங்கா கூட்டிட்டு வா.
நடந்தது என்னமோ நடந்து போச்சு. அதுக்காக நாங்க எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறோம். இந்த விஷயத்தை நம்ம மறைச்சுதான் ஆகணும். ஏன்னா இது வினோதோட வாழ்க்கை பிரச்சனை. நம்ம குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாமே உன் கையில தான் இருக்கு.
மிஸ்ஸஸ் பிரியங்கா, கங்கா தன்னோட ஸ்டேட்மெண்ட்ல அவளுக்கு நடந்த கொடுமையை நீங்க நேர்ல பார்த்ததாகவும் காப்பாத்த முயற்சி செஞ்சதாகவும் சொல்லியிருக்கா. அதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
கங்காவோட வாக்குமூலத்தை நிரூபிக்கணும்னா உங்க சாட்சி ரொம்ப முக்கியம். ஒரு ஏழை பொண்ணுக்கு நீதி கிடைக்கும். கங்கான்னு ஒருத்தி இந்த வீட்டுல வேலையே செய்யலன்னு சொல்றாரு உங்க மாமனார். அவ நடத்த சரியில்லாதவன் சொல்றாங்க உங்க மாமியார். அப்படி ஒரு சம்பவமே நடக்கலன்னு சொல்றாரு உங்க புருஷன். நீங்க என்ன சொல்ல போறீங்க?
அன்னைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால என் ரூம் விட்டு நான் வெளியவே வரல. நீங்க சொல்ற எதையுமே நான் பார்க்கல.
போய் நீங்களும் இவங்க கூட சேர்ந்துட்டு குற்றவாளியை காப்பாத்த முயற்சி பண்றீங்க. லுக்கே மேடம், இங்க நடந்தது ஒரு கொடுமையான கற்பழிப்பு. நீங்க சொல்றது கடவுளுக்கே பொறுக்காது. உயிருக்காக போராடிட்டு இருக்கிற கங்காவை மனசுல நினைச்சா உண்மையை சொல்லுங்க.
Inspector, you are talking too much. Priyanka தான் எதுவுமே தெரியாது சொல்லிட்டு இருக்க, நீங்க தான் அதுக்கு மேல மேல கேட்டு. Go out please.
Look Missus Priyanka, மானத்தை பறி கொடுத்துட்டு ஆஸ்பத்திரியில மரணத்தோட அணு அணுவா போராடிட்டு இருக்கிற அந்த ஏழை ஜீவன் நீங்க உண்மையை சொல்லுவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கு. அதை மறந்துடாதீங்க.
வேண்டாம், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். எல்லாருமா சேர்ந்து என்ன பொய் சொல்ல வச்சுட்டீங்களே.
தப்பு செஞ்சது என் தம்பியாச்சே.
அப்ப கங்கா நம்மளே நம்பிட்டு இருந்த அந்த பொண்ணோட கதி, அவளை இந்த நிலைமையில இருந்து காப்பாத்துறதை விட்டுட்டு எல்லாரும் தப்ப மூடி மறைச்சு பொய் சொல்லிட்டு இருக்கீங்களே. என்ன பொய் சொல்ல வச்சுட்டீங்களே.
சொல்லலாம், போய் சொல்லித்தான் ஆகணும். பிரியங்கா, நீ சொல்ற உண்மையினால எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதனால இந்த உண்மையை மறைச்சுதான் ஆகணும். தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா என் தம்பி பிரியங்கா நாளைக்கு அவனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டா எங்க அப்பா அம்மாவோட நிலைமை என்ன ஆகுது? அதையாவது கொஞ்சம் யோசிச்சு பாரு.
அதுக்காக நம்ம கண்ணு முன்னாடி நடந்த கங்கா வேண்டாம் வேண்டாம், என்னால என் மனசாட்சி கொண்டுட்டு இருக்க முடியாது. அந்த பொண்ணுக்கு நாம எப்படியாவது உதவி பண்ணோம். எது நடந்தாலும் சரி.
என்ன நீ நிலைமை புரியாம பேசிக்கிட்டு இருக்க? பிரியங்கா பிளீஸ் பிளீஸ் என்ன கொஞ்சம் புரிஞ்சுக்க. ஏய் பிரியங்கா, சாரி சாரி. ஏன் இப்படி வீணா மனசை போட்டு குழப்பிக்கிற? ஒன்னும் இந்த நிலைமையில பாக்குறதுக்கு என் மனசு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
உன்னோட உணர்வுகளை என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா என் குடும்பத்துக்கு எதிராக என்னால என்ன செய்ய முடியும்? என் நிலைமையில இருந்து நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. என்னால என்ன செய்ய முடியும்?
அதைத்தான் நானும் சொல்றேன். எனக்கு தெரியும் வீட்டுல எல்லாரும் என் மேல கோவமா இருக்காங்கன்னு. நான் யாரையும் பழி வாங்க நினைக்கல. ஆனா இந்த வீட்டுல ஒரு பாவம் நடந்திருக்கு, அது என்னால மறக்க முடியல. அந்த பாவத்தை மூடி மறைக்க நினைக்கிறவங்களையும் பாவிங்கன்னு தான் என் மனசாட்சி சொல்லுது. இதுல இருந்து வெளியே வர எனக்கு ஒரு வழி சொல்லுங்க சேகர், வழி சொல்லுங்க.
பிரியங்காவை நினைச்சா எந்த நேரத்துல எதை உளருவாளோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு.
கவலைப்படாத சுசீலா, வக்கீல் சொன்ன மாதிரி அவளை எங்கேயாவது அனுப்பி வைக்க வேண்டியதான்.
சேகர் பிசினஸ் விஷயமா நாளைக்கு டெல்லிக்கு போறான்ல, அவன் கூட இவளே அனுப்பிச்சு வச்சிடலாம்.
ஆமா தங்கச்சி, பிரியங்கா கிட்ட கங்காவுக்கு உடம்பு சரியா போச்சு, அவ தாத்தாவோட கிராமத்துக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லி அவளை எப்படியாவது நம்பவை. சேகர்கிட்டயும் அதே மாதிரி சொல்ல சொல்லு. என்ன?
பிரியங்கா ரொம்ப முக்கியமான சாட்சி. இந்த கேஸ் ஒரு முடிவுக்கு வரணும்னா பிரியங்காவை உண்மை சொல்ல வைக்கணும்.
சார், அது
லுக் மிஸ்டர் ரவி, நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு, உங்க பலத்தால இந்த கேஸை ஜெயிக்கிறத விட புத்திசாலித்தனத்தால ஜெயிக்கணும். Get in confidence man. இந்த கேஸ் நமக்கு ரொம்ப முக்கியம்.
பிரியா, நீங்க வெயிட் பண்ணு, நான் போய் போர்டிங் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஹலோ மிஸ்ஸஸ் பிரியங்கா, ஞாபகம் இருக்கா? இன்ஸ்பெக்டர் ரவி. உங்களை சந்திக்க நான் பலமுறை உங்க வீட்டுக்கு வந்தேன். ஆனா உங்க வீட்டுல இருக்கிறவங்க என்னை சந்திக்க விடாம தடுத்துட்டாங்க. கங்கா விஷயமா
இது பாருங்க, எங்க வீட்டுல இருக்கிறவங்க நீங்க என்ன பார்க்க கூடாதுன்னு நினைக்கும் போது நீங்க என்ன இப்படி சந்திக்கிறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. கங்காவை எங்க வீட்டுல இருக்கிறவங்க நல்லபடியா கவனிச்சுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க மேடம். உங்களை அப்படி நம்ப வச்சிருக்காங்க. ஒரு உண்மையை சொல்றேன், ஆஸ்பத்திரியில அனாதையா இருக்கிற கங்கா நீங்க ஊர்ல இருந்து திரும்பி வரும்போது நிச்சயமா உயிரோட இருக்க மாட்டா, செத்துருவா. அவ எந்த நிலைமையில இருக்கான்னு நீங்களே பாருங்க. கங்கா உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்க நிலைமையிலையும் அவ வாயிலிருந்து வர ஒரே வார்த்தை, பிரியங்காக்கா வருவாங்களா, பிரியங்காக்கா வருவாங்களான்னு தான். உங்க வரவுக்காக அவ காத்துக்கிட்டு இருக்கா. அவ உயிர் ஊசலாடிட்டு இருக்கு மேடம்.
போலீஸ்காரன பெரிய கொம்பா நினைப்பான் அவனுக்கு. அவதான் ஒண்ணு தெரியாது சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு மீறி அவன் டார்ச்சர் பண்றதுக்கு யாரா நீ?
போலீஸ்காரன் மேலே கை வச்சல உன்னை என்ன பண்ண போறா?
ஆமா, பெரிய போலீஸ் படம் விசாரிச்சு கிழிக்க போறேன். எங்க வேணா வந்துருவியா?
போலீஸ் கலெக்டர் முறையில எங்க வேணா வருவேன், எப்ப வேணா வருவேன்.
உன் போலீஸ் பந்தால என்கிட்ட வச்சுக்காத. You know who I am? Son of Mister Sriram. உன்ன மாதிரி ஆயிரம் பேரை விலைக்கு வாங்க வேண்டாம்.
அதையும் நான் பாக்குறேன்டா.
அடிக்கடி என் வீட்டுக்கு வர, என்ன விசாரிக்கிற, என் ஃபேமிலியை விசாரிக்கிற, என் வைஃபை டார்ச்சர் பண்ற the third right fellow.
Torture பண்ணுவேன்டா, உண்மை வெளியே வர வரைக்கும் டார்ச்சர் பண்ணுவேன்.
நீ ஆயிரம் முறை கேட்டாலும் ஆஸ்பத்திரிக்கு போகவும் முடியாது, கங்கா பார்க்கவும் முடியாது. ஒரு சின்ன தடயம் கிடைக்கும்னு போலீஸ்காரங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம வக்கீல் ருத்ரியா வந்து நம்ம வீட்டுல இருந்து யாரும் போக கூடாதுன்னு சொல்லிருக்காரு. இந்த நேரத்துல நீ எங்க போனா நிலைமை என்ன ஆகும்?
நான் கங்காவை பார்க்கணும்.
நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? கங்கா நான் உனக்கு மட்டும் தான் வேண்டியவளா? அவளுக்கு நாங்க என்ன எதிரிங்களா? இல்ல இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நாங்க என்ன மிருகங்களா? பாரு பிரியா, நான் சொன்னது கொஞ்சம் கேளு. கிளம்பு, வா போலாம்.
நான் வர முடியாது.
முடியாதா? என்னைய மதிக்காம என் குடும்பத்தை பத்தி கவலைப்படாம போய் கங்காவை பாரு. நாங்க என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் நேத்து கூட ஒண்ணு ரெண்டு லட்சம் கொடுத்தாவது கங்காவை எப்படியாவது கிராமத்துக்கு அனுப்பலாம்னு அப்பா முயற்சி பண்ணாரு. ஆனா ஆனா அந்த போலீஸ்காரங்க மேல விடாம பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
என்னது, கங்காவுக்கு பணம் கொடுக்கறீங்களா? நீங்க கொடுக்கிற பணம் அவகிட்ட இருந்து பறிச்ச கற்ப திருப்பி தருமா? இன்னைக்கு கங்காவுக்கு ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு எனக்கு ஏற்பட்டா என் பொண்டாட்டி கற்பு முக்கியம் இல்ல, குடும்ப கௌரவம் தான் முக்கியம்னு சொல்றீங்களா?
வாங்க, உள்ள வாங்க. பிரியா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு. நீங்க பேசிட்டு இருங்க, நான் மார்க்கெட் வரைக்கும் போயிட்டு வரேன்.
நீ பண்ணது கொஞ்சம் கூட நல்லா இல்ல பிரியா. வீட்டை விட்டு வெளில வந்தது, வீட்டுக்கு எதிராக வாக்குமூலம் கொடுத்தது.
நான் யாருக்கும் எதிரா சொல்லல, உண்மையதான் சொன்னேன்.
ஓ, உண்மை தூக்கி குப்பையில போடு. நீ சொல்ற அந்த உண்மைக்கு அந்த போலீஸ்காரங்க உனக்கு என்ன விலை வச்சிருக்கா தெரியுமா? அவங்க காசு பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு உண்மையை பயன்படுத்திக்கிறாங்க. அதுவும் இல்லாம எங்களை மிரட்டி வேடிக்கை பாக்குறாங்க. பிரியா, இதெல்லாம் அவங்க திட்டம். It's all mere politics. ஏன் இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் கங்காவுக்கு நியாயம் கிடைக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறேன்.
என்ன நியாயம்? யாரு கொடுப்பாங்க நியாயம்? இது எதுவுமே நடக்காது பிரியா. நீ நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காது. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல. நீ கூட வீட்டுக்கு வா, எனக்காக வா. அப்பா அம்மா கிட்ட சொல்லி நான் புரிய வைக்கிறேன். அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
நீ இல்லாம எனக்கு எதுவுமே இல்லை பிரியா, பிளீஸ்.
உங்களை பிரிஞ்சு நான் மட்டும் என்ன சந்தோஷமாவா இருக்கேன்? ஆனா
ஆனா என்ன, திரும்ப அதே புராணமா? நியாயம், குற்ற உணர்வு, உண்மை, மனசுக்கு பாரம். உன்னை பொறுத்த வரைக்கும் நீ நினைக்கிறதெல்லாம் சரி இல்ல? உண்மையில எனக்கு இருக்கிற அன்பை விட உனக்கு பிரியா, நீ உயிர்.